நாம் உயிர் வாழ செயல்களை செய்ய எனர்ஜி தேவை. எனர்ஜியை நாம் உண்ணும் உணவிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். உணவை உண்டா மட்டும் போதாது, அதை வந்து எனர்ஜியாக மாற்றணும். அதுக்கு செரிமானம் தேவை. செரிமானம் தானாக இயங்காது, அதற்கு மூச்சு வேணும். நம்ம மூச்சு காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் வேதிவினை மூலமாக உணவோட செயல்புரிந்து அதை எரிசக்தியாக மாற்றி அதிலிருந்து எனர்ஜியை உருவாக்குது. ஸோ நம்முடைய மூச்சு எவ்வளவு தெளிவாக இருக்கோ, ஆழமாக இருக்கோ, அதன் அடிப்படையில் நம்முடைய எனர்ஜி செயல்படும். அதுபோலவே வயிறு ரொம்ப முக்கியம். வயிறு எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்கோ அதற்கேற்ற விதத்தில் செரிமானம் இருக்கும். இதில் மூச்சை முதல்ல பார்க்கலாம். இப்போ மூச்சை வந்து நம்ம மூக்கு மூலமாக தான் செய்கிறோம். மூக்கில் இரண்டு துவாரங்கள் இருக்குது. சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம வாய் மூலமாக மூச்சு விடுவதுண்டு. நம் நல்லா கவனித்து பார்க்கணும் உங்கள் மூச்சை. நம்ம எப்போவுமே வந்து மூக்கின் இரண்டு துவாரங்கள் வழியாகவும் மூச்சு விட மாட்டோம். பெரும்பாலும் மூச்சு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு துவாரம் வழியாக தான் செயல்படும், இன்னொரு துவாரம் அடைச்சிக்கிட்டு இருக்கும். இது மாற்றி மாற்றி நிகழும். இதையெல்லாம் விரிவாக நம்ம சித்த மரபில் பேசியிருக்காங்க. எந்த நேரத்தில் எந்த நாசித்வாரம் வழியாக நம்ம மூச்சு விடுவோம், எந்த நாசித்வாரம் அடைச்சிக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்லாம் விளக்கியிருக்காங்க. இதை வெவ்வேறு மரபுகள் வெவ்வேறு கோணங்களை விளக்கியிருக்காங்க. மூச்சின் முக்கியத்துவம் குறித்து எல்லோருமே அறிந்திருக்காங்க. இப்போது ஜென் மரபு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க தியானத்தின் போது அடி வயிற்றிலிருந்து மூச்சு விடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடலின் மையம், உயிரின் மையம்ங்கிறது நம்ம அடி வயிற்றில் ஹராங்கிற இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய புரிதல். அதனால தான் சாமுராய்கள் அவங்க வந்து தங்களுக்கு ஏதாவது மான பங்கம் ஏற்பட்டால், அவமானம் ஏற்பட்டால் வயிற்றை கிழித்து கொண்டு இறப்பாங்க. அதற்கு பேர் ஹராக்கிரின்னு சொல்லுவாங்க. தாவோயிசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க மூச்சு விடும்போது மூச்சை நம்ம கால் பாதத்திலிருந்து உணரணும் அப்படிம்பாங்க. கால் பாதத்தின் நடுப்பகுதியில் இரண்டு அக்குபங்சர் புள்ளிகள் இருக்குது. நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஆழமாக அந்த கால் பாதத்திலிருந்து அந்த மூச்சு வருவதாக உணரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக நாம் பூமியில இருந்து எனர்ஜியை கிரகித்து கொள்கிறோம். அப்போது நாம் மண்ணோட நிலையாக இருப்போம், அசைய மாட்டோம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். நம்முடைய யோக மரபும் சித்த மரபும் கூட இதையெல்லாம் பற்றி விரிவாக பேசுது.
இவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய மூச்சு காற்று வந்து இடகலை பிங்கலைன்னு இரண்டு விதமாக செயல்படுது அப்படிங்கிறாங்க. இடகலைங்கிறத சந்திரகலைன்னும் பிங்கலைங்கிறத சூரியகலைன்னும் சொல்கிறாங்க. இட நாசித்துவாரம் வழியாக மூச்சு விடுவதை சந்திரகலைன்னும், வல நாசித்துவாரம் வழியாக மூச்சு விடுவதை சூரியகலைன்னும் சொல்கிறாங்க. சந்திரகலைங்கிறது மனதை அமைதிப்படுத்தும், எனர்ஜியை கட்டுக்குள் வைக்கும். சூரிய கலைங்கிறது நம்ம உடலை மனதை செயல்பட வைக்கும். அந்த இரண்டுமே சமநிலையில் இருந்ததுன்னா அதை சுழுமுனைன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் வெவ்வேறு நாடிகள்ங்கிற விதத்தில் விளக்குறாங்க. இந்த நாடிகளையே சீன மருத்துவம் வந்து மெரிடியன்னு அழைக்கிறாங்க. இப்போ அக்குபங்க்சர் செய்யும்போது அந்த மெரிடியன் பாயிண்ட்ஸில் தான் அந்த ஊசிகளை குத்தி அந்த நாடிகளை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. நான் வேறு இடத்துல முன்னே சொல்லியிருக்கேன், நம்ம உடலில் வந்து பல வெற்றிடங்கள் இருக்கின்றன. அந்த வெற்றிடங்களில் வந்து எனர்ஜி சேகரிமாகும். அந்த எனர்ஜியை வெளியேற்றுவதன் தான் ஹீலிங்கோட அடிப்படை. அப்போது மூச்சு மூலமாகவும் நம்ம அதை கட்டுப்படுத்தலாம், ஹீல் பண்ணவும் செய்யலாம். ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்முடைய இதயத்தை சுற்றி இறுக்கம் இருக்கும்போது மன உறுதி கொண்டு நம்முடைய அகங்காரத்தை கொண்டு நாம் இயங்கும்போது மூச்சு இயல்பாக இருக்காது. அந்த மூச்சு செயல்படுவது தடைப்படும். ரொம்ப மன உறுதி கொண்டவங்க பார்த்திங்கன்னா அவங்க மூச்சு வந்து ரொம்ப ஷாலோவாக இருக்கும். அவங்க அடியா வயிற்றுலேருந்து அவங்களால மூச்சு விட முடியாது. அந்த மூச்சு வந்து ரொம்ப மேலோட்டமாக நெஞ்சு அதுக்கு மேலே பகுதியில் தான் அந்த மூச்சு இருக்கும். ஆழமாக மூச்சு செல்லாது. அதனால் இந்த பயிற்சிகளையெல்லாம் வந்து என்னுடைய அனுபவம் புரிதலின்படி நம்முடைய அகங்காரத்தை கொண்டு மன உறுதியை கொண்டு செய்ய முடியாது. ஏன்னா மூச்சுங்கிறது உடல் செய்வது, மனதுக்கும் அதற்கும் நேரடியாக எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம மூச்சு வந்து மனதை கட்டுப்படுத்தும், மனதாலையும் மூச்சை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அது உடலின் உடல் செய்ய வேண்டியது. இப்போது பசிக்குதுன்னா உடலுக்கு சாப்பாடு வேணும், தாகம் எடுத்ததுன்னா தண்ணி குடிக்கணும். அது போல தான் உடலுக்கு வந்து மூச்சு அத்தியாவசியமானது. நாம் மனதை கொண்டு அதை கொடுத்த அறிவை கொண்டு நாம் மூச்சை கட்டுப்படுத்துவது தான் பல சிக்கல்களுக்கு கொண்டு போகுதுங்கிறது என்னுடைய புரிதல். ஏன்னா என்னுடைய அனுபவத்தின்படி எனக்கு இளம் வயதிலேயே நிறைய மூச்சு பிரச்சனை இருந்தது. மூச்சிழைப்பு வரும், என்னால் சரியாக மூச்சு விட முடியாது, அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், ரொம்ப சிரமப்படுவேன். நான் தியான முறைகள்லாம் முயற்சிக்க பார்த்தபோது மூச்சை கொண்டு மனதை கட்டுப்படுத்துவது, உடலை கட்டுப்படுத்துவதுங்கிறது என்னால் முடியவே இல்லை.
இப்போ அதனால தான் நான் வந்து யோகம், சித்த மரபுகளை குறித்து படித்திருந்தாலும், நான் அதில் குறிப்பிட்டிருக்கும் எந்த பயிற்சிகளையும் என்னால முயற்சி செஞ்சு பார்க்க முடியல. ஆனா, இப்போ ஹீல் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாரி, நம்முடைய உடலில் இருக்கும் அந்த நாடிகள் அல்லது அந்த மெரிடியன்கள் அல்லது அந்த வெற்றிடங்கள், அங்க எனர்ஜி சேகரமாகும். அப்ப எனர்ஜி சேகரமாகும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு வகையான கபம் அல்லது சளி போன்ற ஒரு வகையா வகையா தேங்கி நிற்கும். இப்போ நான் ஹீல் ஆகும்போது அ ஹீல் ஆகும்போது எப்படி ஹீல் ஆகும்னு ஃபர்ஸ்ட்டு சொல்றேன். அந்த எனர்ஜி எப்படி வெளிப்படும்னா, அது பெரும்பாலும் அ ஏப்பம், இல்ல அபானவாயு, அதாவது குசுவா வெளிப்படும். அதை தவிர வாந்தி, பேதி, வியர்வை இந்த வழிமுறைகள்ல வெளிப்படும். தொடக்கத்தில் ரொம்ப எனர்ஜி ரொம்ப தேங்கி போயிருக்கும்போது வாந்தி, பேதி, வியர்வை இது மூன்றும் சே- அதிகமா இருக்கும். அப்புறம் நம்ம ஹீலாக ஆக அதெல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வரும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பாடி தன்னை டீடாக்ஸ் பண்ணிக்கும். பாடியில நிறைய டாக்ஸிட்டி இருக்குது. அதுதான் அந்த எதிர்மறையான எனர்ஜி. அது நம்ம உணவு மூலமாக பல விதங்களாக அது நம்ம உடல்ல சேர்ந்துருக்கும். அப்போது முதல்ல இதை நான் அனுபவப்பட்டது வந்து அயகுவாஸ்கா மூலமாக. அயகுவாஸ்கா எடுத்துக்கும் போது நான் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலானோருக்கு வாந்தி வரும், இல்லை பேதி வரும். மனதின் கழிவுகள் வாந்தியாகவும் உடலின் கழிவுகள் பேதியாகவும் வெளியேறதா சொல்லுவாங்க. அடுத்து சில உளமாற்றிகளை முயற்சித்த போது க- கடுமையாக வியர்க்கும். அந்த வியர்வை மூலமாகவும் எனர்ஜி வெளியேறுச்சு. இது நீண்ட காலமாக நடந்தது. அதன் பிறகு அதெல்லாமே கட்டுக்குள்ளே வந்துருச்சு. நான் எந்த முயற்சியுமே இல்லாம என்னுடைய உடல் வந்து அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டது. டீடாக்ஸ் கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் நான் வெறும் பழங்கள், காய்கறிகள், சமைக்காத உணவு இதை போன்றவற்றை இயல்பா எடுத்துக்கொள்ள முடிஞ்சது. அப்போ அதை எடுத்துக்கொள்ள முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் மூச்சு மூலமா, குறிப்பா ஏப்பம் மூலமா எனர்ஜி வெளியேற தொடங்குச்சு. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உணவு, நம்முடைய நடவடிக்கைகள், பேச்சு இது எல்லாத்தோடையும் தொடர்புடையது. இதன் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சாதகர்களுக்கு வந்து சைவ உணவு, சாத்வீகமான உணவு போன்றவற்றை பரிந்துரை செய்கிறாங்க. ஏன்னா நம்ம காரமான உணவு, அமிலத்தன்மை நிறைந்த உணவு இதையெல்லாம் உட்கொள்ளும் போது இப்போ ஏப்பம் மூலமாகவோ அ, பேதி மூலமாகவோ கழிவுகள் வெளியேறும்போது உட ரொம்ப அது பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதை எ- அ உடல் அனுமதிக்கவே அனுமதிக்காது. மிகவும் வலி தருவதாக இருக்கும். நம்ம சாத்வீகமான உணவு எ எடுத்துக்கொள்ளும்போது அ அந்த விதமா எனர்ஜி வெளியேறும்போது சிக்கல்கள் எதுவும் இருக்காது. இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டவை. இது எல்லாமே நுட்பமாக புரிந்து கொள்ளணும். இப்போ நம்ம ஏற்க முன்னால சொன்ன மாரி அந்த இடகலை, பிங்கலை இத குழு இத வழியாக பல மூச்சு பயிற்சிகள் இல்ல உள்ளன. அவை மிகவும் எளிதான பயிற்சிகள். அது எப்படின்னா, நம்ம கைகளை கொண்டு ஒரு நம்ம நாசி துவாரத்த ஒண்ண மூடிக்கிட்டு ஒண்ணு வழியா சுவாசிக்கணும். இட இடது துளையை மூடிக்கிட்டு வலது துளை வழியா சுவாசிக்கிறது. வலது துளையை மூடிக்கிட்டு இடது வழி துளை வழியா சுவாசிக்கிறது. இது போன்ற பல பயிற்சிகள் உள்ளன. ஆனால் நான் அதையெல்லாம் எதுவும் முயன்றது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாரி எனக்கு இருக்கும் வேறு சில பிரச்சனைகளால நான் மூச்சு வழியா என்னுடைய எனர்ஜியை கட்டுப்படுத்த நான் முயற்சிக்கல. இப்போ அதை குறித்து நான் சில பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கேன். அதை தெரிந்து கொள்ள முயன்று கொண்டிருக்கிறேன். இதை பற்றின விவரங்கள் இணையத்தில் நிறைய இருக்குது. நிறைய எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்களே கொஞ்சம் வாசித்து புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இது எல்லாமே அனுபவத்தின் மூலமாக ஒருவர் உணர வேண்டியது. ஒருவர் சொல்வதுனால அது எல்லோருக்குமே உண்மை ஆயிடாது. இது எல்லாத்தின் பின்னாடி உண்மை இருக்குது. அதே சமயம் அதை நாம் எப்படி செயல்படுத்துகிறோங்கிறதும் முக்கியம். இப்போது இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் கவனிங்க, உங்கள் மூச்சு எப்படி செயல்படுதுன்னு முதல்ல கவனிங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போதெல்லாம் நம்ம உடலின் செயல்பாடு மிகவும் குறைஞ்சிருச்சு. யாருமே எதுவுமே செய்கிறது கிடையாது. நம்ம உடல் மூலமாக செயல்படும்போது, இப்போ நீண்ட தூரம் நடக்கும்போது, சாதாரணமாக நான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா, உடல் சரியாக இயங்கத் தொடங்கும். உடல் தன்னுடைய எனர்ஜியை வந்து தானாக வெளிப்படுத்திக்க கற்றுக்கொள்ளும். அப்போது இந்த மூச்சு இதெல்லாம் தன்னியல்பாக கற்றுக்கொள்ள வரும். ஆனால் இன்றைய வாழ்க்கை முறை மிகவும் மாறிவிட்டது. இப்போ நவீன காலத்தில் வந்து நம்ம பெரும்பாலும் யாரும் எந்த வேலையும் செய்ய தேவை கிடையாது. உக்காந்துக்கிட்டே இருக்கோம், நினச்ச போது சாப்பிட்றோம், நினச்ச போது தூங்குறோம். இப்போ இதெல்லாமே வந்து நம்முடைய உடல் இயங்கும் விதத்தை பாதித்து நம்ம எனர்ஜி செயல்படும் விதத்தையும் சீர்குலைக்குது. இதை ஒவ்வொருத்தரும் கவனித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதையெல்லாம் பற்றின புரிதல் வேணும். புரிதலும் அடுத்து பயிற்சியும் வேணும். முதல்ல இப்போ நான் விரிவாக பல விதங்கள் இதெல்லாம் விளக்குறதுக்கு காரணம் அந்த புரிதல் வேணுங்கிறக்காக தான். அடுத்ததாக பயிற்சி. அந்த பயிற்சியை வந்து ஒவ்வொருவரும் தானாக தனக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். என்னுடைய அனுபவத்தில் நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய உள்ளுணர்வு நம்முடைய உடலுக்கு தெரியும் அதுக்கு என்ன வேணும்ன்ட்டு. நம் தேவையற்ற அறிவை கொண்டு இதுதான் சரி இப்படி தான் சரின்னு நம்ம தீர்மானிக்கும் போது அது மேலும் சிக்கல்களை கூட ஏற்படுத்தக்கூடும்.
அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். அது அப்புறமா உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு படி எது சரியாக வருதோ அதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இது சம்மந்தமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய காணொளிகள், புத்தகங்கள், வலைப்பூக்கள் இதெல்லாம் இருக்குது. அவற்றை தேடி கண்டுபிடிச்சு உங்கள் அறிவை வந்து விருத்தி செஞ்சுக்கங்க. அப்போ வந்து நீங்கள் வாசிக்க வாசிக்க புதிதாக தெரிந்து கொள்ள தோறும் நம்ம உள்ளுணர்வு அறிவோடு இணைந்து செயல்பட தொடங்கும். நம்மளுக்கு தெரியும். அது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது நம்மளுக்கு தானாக கிடைக்கும். நமக்கு உள்ளுணர்வு மூலமாக தெரிய வரும். நம்முடைய தேடலில், நம்முடைய முயற்சியில் நாம் நேர்மையாக உண்மையாக இருக்கணும். இதெல்லாம் நமக்காக நாம் செய்து கொள்வது, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக செய்து கொள்வது. இதை கொண்டு பணம், புகழ், அந்தஸ்து, அதிகாரம் போன்றவற்றை பெறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந் அந்த எண்ணமே வந்து நம்மளை திசை திருப்பி விடக்கூடும். ஸோ ஆன்மீகம்ங்கிறது சரியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறை. அதற்கு வந்து இந்த மரபு தான் சரி, அந்த மரபு தான் சரின்னுலாம் கிடையாது. அதனுடைய அடிப்படை வந்து உடல். உடல் நல்லா ஆரோக்கியமாக, இயல்பாக, எந்த சிக்கலும் இல்லாமல் செயல்பட்டாலே எல்லா பிரச்சனைகளையுமே குறைஞ்சிரும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி உடலில் வந்து ஒரு பேட்ரி மாதிரி அது செயல்படுது. எனர்ஜி வந்து சரியாக அதில் இயங்குச்சு அப்படிங்கும்போது உடல்லையும் சரி மனதுலையும் சரி எந்த சிக்கலுமே இருக்காது. நம்ம இந்த புரிதல் மூலமாக நம்ம உடல் மனம் இரண்டையுமே சீர் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு மூச்சு குறித்த புரிதல் வந்து மிகவும் உதவியாக இருக்கும். ஏன்னா மூச்சு தான் நம்ம உயிர் வாழ்வதனோட அடிப்படை. நம்மளால் உணவு இல்லாமல் கூட உயிர் வாழ்ந்த முடியும், மூச்சு இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இன்னும் விரிவாக நான் பேசுகிறேன். என்னை குறித்து நானும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. குறிப்பாக தமிழில் நிறைய பேருக்கு வந்து சித்தம் சித்தர்கள், யோகிகள் அவர்களை குறித்த புரிதல் நான் என்னை விட நிறைய பேருக்கு உண்டு. அதனால் இதையெல்லாம் நம்ம தொகுத்து புரிந்து கொள்ளலாம். முதல்ல நம்ம புரிந்து கொள்ளும் தோறுமே தவறான புரிதல்கள், பிழை எல்லாம் பிழைகள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். நம்ம அதை செஞ்சு வந்தாலே போதும், சரியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகள் நமக்கு மென்மையாக பொதுவாக கிட்டும். ஸோ எதுக்கும் அவசரப்பட தேவை கிடையாது. கவனியுங்க, பொறுமையாக இருங்க, காத்திருங்க. நமக்கு தேவையானது சரியான நேரத்தில் நமக்கு தானாக கிடைக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.